காசு வெட்டி போட்டு கள்ளக்காதலை பிரித்து உங்கள் கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ உங்களிடமே அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த பதிவு காசு வெட்டி போட்டு கள்ளக்காதலை பிரித்து உங்கள் கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ உங்களிடமே திரும்பி வர. நமது ஆலயத்திலே நிறைய சகோதர சகோதரிகள் வந்து கண்ணீர் மல்க அழுதிருக்காங்க. அப்படி பார்க்கிறப்ப நமது ஆலயத்துல வந்து சாமி நாங்க எத்தனையோ பூசாரிகிட்ட போய் செலவு பண்ணியிருக்கோம், எத்தனையோ மந்திரவாதிகிட்ட போய் நாங்க செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளவோ லட்ச லட்சமா நாங்க கொட்டி கொடுத்துருக்கிறோம், அதே மாதிரி வந்து எங்க வீட்டெல்லாம் வித்து கொடுத்துருக்கிறோம். அப்படி பார்த்தோம் என்னுடைய கணவரை அந்த பெண்ணுகிட்ட இருந்து, அதாவது வந்து கள்ளக்காதல் அந்த பெண்ணிட்ட இருந்து என்னால மீட்க முடியல. ஏன்னா சில பூசாரிங்க சொல்றாங்க உங்க கணவருக்கு வந்து வயிற்றுல வசியமா இருந்திருக்குமான்னு சொல்றாங்க, சில பேர் வந்து முகமாத்து பண்றேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பூசாரி சாமி வாரம் ஆனா ஒவ்வொரு ஊர்லயும் அந்த பூசாரிட்ட போனா சரியாகுமா, இந்த பூசாரிட்ட போனா சரியாகுமா, அல்லது அந்த கோவிலுக்கு போனா சரியாகுமா, இல்ல இந்த கோவிலுக்கு போனா சரியாகுமாங்கிற மாதிரி நம்முடைய சகோதரி வந்து நிறைய ஆலயங்கள்ல போய் நிறைய பூசாரிட்ட போய் இன்னைக்கு பணம் மொத்தத்தை இழந்துட்டு, ஏன் நம்ம ஆலயத்துக்கு வந்து ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய காதலுக்கு நகை என்னுடைய தாலி முதற்கொண்டு நான் வித்து பூசாரிட்ட கொடுத்துட்டு வந்தேன், ஆனா என்னுடைய கணவரை வந்து நான் மீட்க முடியல சாமி அப்படின்னு நம்ம ஆலயத்தை வந்து கண்ணீர் மல்க நம்முடைய சகோதரிகள் வந்து அழுதிருக்காங்க. அவர்களுடைய வேண்டுதலுக்காக, அவங்களுடைய கோரிக்கைக்காக நமது ஆலயத்திலே காசு வெட்டி பிரிக்கப்படும் இந்த பூஜை வந்து செய்து தரப்படும். அப்படி பார்க்கிறப்ப உங்களுடைய கணவரையோ அல்லது உங்களுடைய மனைவியோ வேற ஒரு நபர் ஆக்கிரமிப்பு செய்து, ஏன்னா இன்னைக்கு சட்டத்திட்டங்கள் அப்படிதான் இருக்குது, எந்த பொண் எந்த ஆண் வேணாலும் வாழ்ந்துக்கலாம், லிவிங் the லைஃப்ல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழகம் அழிவு பாதையில போய்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கிறப்ப எங்க போயும் உங்களுக்கு நீதி கிடைக்கலையா, நியாயம் கிடைக்கலையா, தர்மம் கிடைக்கலையா, நமது ஆலயத்துக்கு வாங்க, அம்பாள் கிட்ட உத்தரவு கேட்போம். அம்பாள் உத்தரவு கொடுத்தால் உடனடியாக அந்த பூஜை உங்களுக்கு உங்களுக்கு நாங்க செய்து கொடுப்போம். அப்படி பார்க்கிறப்போ உங்க கையால அந்த உங்க மனைவி ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு போன அந்த நபருடைய பெயருக்கும் உங்களுடைய மனைவி பெயருக்கும் பணம் வெட்டி, அதாவது நாணயம் வெட்டி உங்க மனைவியை அவரிடம் வந்து நிரந்தரமாக அம்பாள் வந்து பிரிச்சு கொடுப்பா. அப்படி பார்க்கிறப்ப உங்க குழந்தை வந்து தவறான பழக்க வழக்கத்துக்கு போய் இன்னைக்கு அழிவு பாதைக்கு போய் எப்பேற்பட்ட மந்திரவாதி எப்பேற்பட்ட பூசாரி சபதம் சவால் விட்டு செஞ்சாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். உங்க பிள்ளையை உங்களிடம் அம்பாள் வந்து இந்த காசு வெட்டி போடும் பூஜை மூலியமாக நிச்சயமாக அம்பாள் வந்து மீட்டு கொடுப்பா. இங்கு நல்லது மட்டும்தான் செய்யப்படும். நல்லதுக்கு வந்து கேளுங்க, அம்பாள் உத்தரவோட உங்க கணவனையோ அல்லது உங்க மனைவியோ அல்லது உங்க குழந்தைகளையோ இந்த காட்டு காசு வெட்டி போடும் பூஜை செய்து உங்களுக்கே மீட்டு கொடுக்கப்படும். அம்மே நாராயணா.